ஓம் நமோ நாராயணாய. ஆனந்த வணக்கம். செப்டம்பர் 17 இந்திர ஏகாதசி. யார் ஒருவர் இந்த ஏகாதசியில் விரதமிருந்து திருப்பதி ஏழுமலையானை வழிபாடுகளை செய்கிறார்களோ ஏழேழு ஜென்ம பாவங்களும் 16 தலைமுறை முன்னோர்களின் அருளும் கிடைக்கும் என்று நமது முன்னோர்கள் பதிவு செய்துள்ளார்கள். இந்த இந்திர ஏகாதசியான வரும் புதன்கிழமை காலையில் எந்திரித்து ஆண்கள் எண்ணெய் தேய்த்தும் பெண்கள் மஞ்சள் தேய்த்தும் குளித்துவிட்டு காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் காலையிலேயே துளசி தீர்த்தத்தை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு தீர்த்தமாக எடுத்துக்கிட்டு ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் இந்த ரெண்டு மந்திரத்தையும் 27 முறை 27 முறை சொல்லுங்க. ஒரே ஒரு ரூபா காசை எடுத்து அதில் மஞ்சளும் பச்சை கற்பூரம் வச்சு திருப்பதி ஏழுமலையான வேண்டி உங்கள் வீட்டில் எடுத்து வச்சிருங்க. காலை மதியம் எளிய உணவோ அல்லது உணவை எடுக்காமையே இருந்துட்டு மாலை மீண்டும் ஒரு முறை குளித்து விட்டு சுத்தமான தயிர் சாதத்தை மட்டும் செஞ்சு ஒரு வாழை இலையை பரப்பி தயிர் சாதத்தை போட்டு அதில் பெருமாளோட நாமத்தை மாதுளம்பழத்தில் போட்டு அதற்கு முன்னாடி ஒரு அழகிய தீபம் ஏற்றி அதற்கு பக்கத்தில் பெருமாளுக்குரிய லட்டு மஞ்சள் பூந்தி லட்டை பிரசாதமாக வச்சு முன்னாடி உட்கார்ந்து ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் எச்சாய குபேராய வைஷ்ரவனாய தனதான்யாதி பதையே தனதான்ய சம்ரித்தி மிதேகி தாவய தாவய நமக என்கின்ற குபேர மந்திரம். அதற்கப்புறம் திருப்பதி ஏழுமலையானின் மூல மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் அனுப்புகிறேன். இதையெல்லாம் 27 முறை சொல்லி கற்பூரம் ஆரத்தியை காமிச்சிட்டு பச்சை கற்பூரத்தை பொடி பண்ணி உங்களோட பூஜாரையில் போடுங்க. அதுக்கப்புறம் கல்லாப்பெட்டியில் வையுங்க. பச்சை கற்பூரம் நம்ம அக்ஷயன் டிவைன் சென்டரை வாங்கினீங்கன்னா 1+1 இந்த மாதம் முழுவதும் அன்பளிப்பாக தரம். தேவைப்படுறவங்க தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க. அதற்கப்புறம் தயிர் சாதத்தை சாப்பிட்டுட்டு இந்த விரதத்தை நிறைவு செய்யுங்கள். யார் ஒருவர் இதை அன்று செய்கிறார்களோ முன்னோர்களின் முழு அருளும் கிடைக்கும். உங்களுக்கும் கிடைக்க வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. செப்டம்பர் 22 சிறப்பு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடக்குது. விவரங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.